இப்போ போதும் போதும் போகலாம். பிடுங்க சாமி, பிடுங்க. பாப்பா போதும் போகலாம். போடு சாமி, இப்படி போடு. கடலக்காயை தொளிச்சு எடுத்துக்கலாம். நீ தொளி. தொளிக்கிற மண்ணாக இருக்கு, நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். தின் தின் தின். தண்ணி ஊற்றிக்கலாம். வா, தண்ணி கொதிச்சு போச்சு. கடலக்கொட்டை கொட்டிக்கலாம். ஒரு கப்பு கடலக்கொட்டை. அரை பதம் வந்துக்கிடுச்சு. அரை கூடு மஞ்சத்தூள். அடுப்பு மேலே வச்சு அரை மணி நேரம் ஆச்சு. வெந்து போச்சான்னு பார்க்குறேன். வெந்து போச்சு.
மொத ஈடு உனக்கு தான்.
மேலே இறக்கலாம்.
சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். கடலை 2 ஸ்பூனு, கடுகு 1 ஸ்பூனு, அரிஞ்சு வச்சு வெங்காயம் 3/4 கப்பு, கடலை பருப்பு அரை ஸ்பூனு, உளுந்தம் பருப்பு அரை ஸ்பூனு, இஞ்சி பூண்டு, சீரகம் அரை ஸ்பூனு, போதுமான கருவேப்பிலை, கொஞ்சமான பெருங்காயத்தூள், அரிஞ்சு வச்சு தக்காளி பழம் 1, போதுமான உப்பு, 4 வரமிளகாய். நல்லா செவக்க வதக்கணும். நல்லா வணங்கி போச்சு. இந்த அளவுக்கு வணக்கணும். இந்த மாதிரி வணக்கணும் மறுபடி தான் எடுத்து ஊற்றணும். எடுத்து ஊற்றுறேன். சட்டியை எடுத்து ஊற்றி கடைஞ்சிக்கலாம். தண்ணியை இருத்து வச்சுக்கணும். தண்ணியை இருத்து வச்சுக்கிட்டு கடையலாம். கடைஞ்சிக்கலாம். இருத்து வச்சு தண்ணியை எடுத்து ஊற்றி கடையலாம். பாப்பா குழம்பு கடைஞ்சாச்சு, சோத்து கடைஞ்சாச்சு சாமி. ஆ உக்காருங்க. கண்ணே சாப்பிடுங்க கண்ணே. எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா? உனக்கு எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது.
உனக்கு சூப்பராக இருக்குதா? ஆ சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வேர்க்கடலை குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். கடலை கொட்டை குழம்பு சூப்பராக இருக்குது, நல்ல மணமாக இருக்குது. இது உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நல்ல வளர்ந்தாம சாப்பிட வேணும். நல்லா பிணைஞ்சு நல்லா விவரமாக தின்னுங்க.